அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் ஜெயராஜ். இந்த வீடியோ எதுக்குன்னா, எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பேனல் ஷீட் வாங்கி தனித்தனியாக சீட்டு இருக்கும். அதை நம்ம ஒட்ட முடியாது. ஒன்று கடியில் ஒன்றா போட்டிருந்தாலும் மழை பெஞ்சா லீக் ஆகுது அப்படிங்கிறீங்க. நம்மக்கிட்ட டேப் இருக்குது. இந்த டேப் வாங்கிக்கலாம். இந்த டேப்போட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 அடி இருக்கும். நீளம்னு பார்த்தீங்கன்னா 30 அடி, 40 அடி, 50 அடி அவ்வளோ நீளத்துக்கு ஒரே நீளமாக இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பேனல் ஷீட்டு நம்மக்கிட்ட ஜெய்தமிழா பேனல் ஷீட் வாங்கி, அதாவது நம்ம டேமேஜாக இருக்குது, இல்லை நம்ம ஒட்ட முடியல, ஜாயிண்ட் போட முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டேப்பை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டேப்பை ஒட்டிட்டீங்க அப்படின்னா பேனல் சீட்டு ஜாயிண்ட் எப்படி ஒரே சீட்டாக இருக்கிற மாதிரியே ஆயிரும். லீக் ஆகாது, மழைக்கு ஒன்றாகாது, வெயிலுக்கு ஒன்றாகாது, ரொம்ப நாளைக்கு இருக்கும். நல்ல டேப்பு, நீட்டாக இருக்குது. பசை நல்லா பசையாக உள்ள டேப்பு தான் இது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் பண்ணுறோம், வாங்கிக்கோங்க. மேலும் பேனல் ஷீட்டு பற்றிய முழு விவரமும் உங்களுக்கு தெரியணும்னா ஜெய்தமிழா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.